Worth visiting for one day. ஒரு நாள் ட்ரிப்புக்கு வாங்க, செம்மையாக இருக்கு.
ஒரு நாள் ட்ரிப்புக்கு ஒர்த்து. ஃபுல் மிஸ்டுடா. பா.
ஜாலியான என்ஜாய்மெண்ட்டு, நல்ல சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஒரு ஒன் டே ட்ரிப்புக்கு அருமையான பிளேஸ். ஃபேமிலியோடு வந்தீங்கனாலும் சரி, பேச்சுலராக வந்தீங்கனாலும் சரி, ஒரு ஒன் டேக்கு காலையில் ஒரு 9-10 ஓ கிளாக் உள்ளே வந்துட்டிங்கன்னா ஈவினிங் ஒரு 5 ஓ கிளாக் வரைக்கும் நல்லா அங்கே இருக்கிற ஏரியாலாம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். பட் ஆனால் கடைகள்லாம் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஃபுட்டை கொஞ்சம் ரெடி பண்ணி கொண்டு வந்துடுங்க. இங்கே இருக்கிற கடைகளையோ இல்லை பிளேசஸ் ஷாப்ஸையோ வந்து ரொம்ப டிபெண்ட் பண்ணி வந்துடாதீங்க. அதே மாதிரி இங்கே ஹோட்டல்ஸ் ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இருக்கிற ஹோட்டல்ஸுமே பார்த்திங்கன்னா அது ஹோட்டல் மாதிரி இல்லை, ரொம்ப சுமாரான லாட்ஜ் மாதிரி தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஃபேமிலிஸ்க்கு இது வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு it's not advisable. But bachelor பசங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் தங்கலாம், ஸ்டே பண்ணுறதுக்கு பிளான் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் குபேந்திரன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெசார்ட் ஒன்று பார்த்தோம். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃபால்ஸ் வியூ வச்சு ரொம்ப அருமையாக இருந்தது. பட் உள்ளுக்குள்ளே ஃபெசிலிட்டி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நார்மல் ஒரு டீசென்ட் லாட்ஜ் மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் அந்த லொக்கேஷன், அது இருக்கிற லொக்கேஷன் அண்ட் ஃபால்ஸ் வியூ அது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ ஃபார் பேச்சுலர்ஸ்க்கு இது வந்து தாராளமாக ஒரு பெஸ்ட் பிளேஸ் டு ஸ்டே அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ நீங்கள் இங்கேயே புக் பண்ணிட்டீங்கன்னா அவங்க தே அரௌண்ட் ஒரு 21 ரூம்ஸ் மாதிரி அவங்க வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் அங்கே புக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அங்கேயே ஸ்டே பண்ணிக்கலாம். அவங்களே ஃபுட்டும் ரெடி பண்ணி தந்துடுறாங்க. அங்கே உங்களுக்கு வியூ ரொம்ப அருமையாக இருக்கும், இன்க்ளூடிங் ஃபால்ஸ். உங்களுக்கு பார்த்திங்கன்னா இன் ஃப்ரண்ட் ஆஃப் ரெசார்ட் பார்த்திங்கன்னா ஃபால்ஸும் இருக்கும். So it's a best place to stay for the bachelor அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அங்கே போனீங்கன்னா. நீங்கள் சப்போஸ் மேகமலை பிளான் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா மார்னிங் முடிஞ்ச அளவுக்கு ஆஸ் early as possible நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி அங்கே ரீச் பண்ணி hills ஏறுற மாதிரி நீங்கள் டார்கெட் பண்ணிக்கோங்க. ஹில் ஏறும்போதே பார்த்திங்கன்னா செக் போஸ்ட்டில் உங்களுடைய வண்டி நம்பர், கான்டாக்ட் இது எல்லாமே வாங்கிட்டு உங்களுக்கு ஒரு டோக்கன் நம்பர் ஒன்று கொடுத்துருவாங்க. அது எதுக்குன்னா நீங்கள் ரிட்டன் வந்து ரிட்டன் கீழே இறங்கும்போது இதே செக் போஸ்ட்டில் அந்த நம்பர் சொல்லிவிட்டு உங்களுடைய எக்ஸிட்க்கு அவங்க நோட் பண்ணி வச்சுக்கிறாங்க வண்டி நம்பரோட. ஸோ இது பார்த்திங்கன்னா ஃபார் the safety reason. அங்கே வந்து வைல்டு அனிமல்ஸ் நிறையா இருக்குங்கிறதுனால வந்து அவங்க ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடாக வச்சுருக்காங்க. ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இது ரொம்ப ஓப்பன் ஏரியா கிடையாது. ஸோ இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி hills வந்து நீங்கள் பிஃபோர் 5:30க்குள்ளே நீங்கள் கீழே இறங்கிடணுங்கிற கண்டிஷனில் தான் உங்களை மேலேயே அனுப்புவாங்க. இங்கே forest department and check post வந்து உங்களை மேலே ஏறும்போதே இந்த கண்டிஷன் சொல்லி தான் உங்களை வந்து மேலே அனுப்புவாங்க. ஸோ நீங்கள் 5:30க்கு உள்ளே கீழேயே இறங்கிடுற மாதிரி நீங்கள் டார்கெட் பண்ணணும். பட் ஆனால் ஒன் டே விசிட் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அங்கே சுற்றி பார்க்க ஒன்றும் பெரிய இடங்கள்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு கிளைமேட்டை என்ஜாய் பண்ணிட்டு அங்கேயே நீங்கள் உட்காந்து சாப்பிட்டு நீங்கள் உடனே கீழே இறங்கிடலாம். பிஃபோர் 5:30 தாராளமாக நீங்கள் கீழே இறங்கிடலாம். மேகமலை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்ட்ரைட்டாக போய் கம்பமில் ஸ்டே பண்ணிட்டோம். ஸோ அங்கே ஸ்டே பண்ணிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் நாங்கள் சுருளி ஃபால்ஸ் நேரமாக கிளம்பிட்டோம். இது பார்த்திங்கன்னா சுருளி ஃபால்ஸ் போகிற வழி. ஸோ இந்த சரௌண்டிங் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நல்ல உங்களுக்கு நல்ல ஒரு ஹில் வியூவாக இருக்கும். சைடு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா க்ரீனிஷாக இருக்கும்.
உங்களுக்கு அதே மாதிரி திராட்சை தோட்டம் வந்து எல்லா பக்கமும் வந்து போட்டிருக்காங்க. ஸோ திராட்சை தோட்டம் வந்து உங்களுக்கு அருமையாக இருக்கும். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஏரியா பார்த்திங்கன்னா க்ரீனிஷ் தான். அங்கே சுருளி ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் வண்டியை பார்க் பண்ணிட்டு நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் உள்ளே வந்து நடக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் it's worth நீங்கள் விசிட் தான். அங்கே பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா வந்துட்டு இருந்தது. அந்த குளிக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருந்தது. தண்ணியோட ஃபோர்ஸு அது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நல்ல மசாஜ் பண்ணுற மாதிரியே உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் தாராளமாக இது வந்து விசிட் பண்ணுற இடம் தான். பட் அகைன் குழந்தைகளெல்லாம் கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா நீங்கள் இது ஒரு 2 கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்தாப்படி நீங்கள் ஆப்ஷன்ஸ் கொஞ்சம் பார்த்துக்கணும். இது நீங்கள் முன்னாடி பார்த்தது சுருளி ஃபால்ஸு. இது வந்து சுருளி ஃபால்ஸ் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே நல்ல க்ரீனிஷாக தோட்டமாக இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் இந்த ஏரியாவில் இந்த தேனி இந்த சரௌண்டிங் கம்பம் இந்த சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திராட்சை தோட்டம் நிறையா இருக்கும். அதுவும் மெயினாக வந்து பன்னீர் திராட்சை தோட்டம். ஸோ அது வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பட் என்னென்னா நாங்கள் போன இடத்துல ரொம்ப பழமாக இல்லை, பட் ஆனால் ரொம்ப காயாக இருந்துச்சு. ஏன்னா முன்னாடியே ஹார்வெஸ்டிங் பண்ணிட்டாங்க போல். பட் ஆனால் இந்த ஏரியா ஃபுல்லாக உங்களுக்கு இதே தான் இருக்கும். வெளியவே உங்களுக்கு ரோட்லேயே போட்டு இப்போ திராட்சையெல்லாம் விற்பாங்க. ஸோ அது எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இட்ஸ் ரொம்ப காம்படிட்டிவ் பெஸ்ட் ப்ரைஸ்லேயே நீங்கள் வாங்கலாம். கிட்டத்தட்ட நான் வாங்கினது ஒரு 5 kg of பன்னீர் திராட்சை பார்த்தீங்கன்னா kg 70 ருபீஸ்க்கு வாங்கினோம். So it's worth to buy. அதுவுமே டேஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா அருமையாக இருந்துச்சு. அடுத்து சுருளி ஃபால்ஸ் விசிட் முடிச்சுட்டு நேராக நாங்கள் தேக்கடி போயிட்டோம். தேக்கடியில் எங்களால் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, நிறைய இடம் பார்க்க முடியல. பட் அந்த ரோஸ் கார்டன் அண்ட் ஒரு சில ஏரியாஸ்லாம் போட்டிருந்தாங்க, அது எல்லாமே க்ளோஸ்டாக தான் இருந்துச்சு. ஸோ அங்கேருந்து ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சஃபாரி ரைடுங்கிற மாதிரி ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ அதில் அந்த பஸ்ஸில் அவங்களே வந்து புக் பண்ணி அந்த பஸ்ஸில் ஏறி ஒரு சின்ன தொலைவில் இருக்கிற போட் ஹவுஸ் ஏரியா மாதிரி ஒன்று இருக்குது, அதுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இதுதான் அந்த அந்த போட் ஹவுஸ் ஏரியா தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு அந்த இதுக்கு கூட்டிகிட்டு போகிற ஏரியா தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு போட் ஹவுஸ் மாதிரி இருக்கும். அங்கே வந்து போட்டிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருந்துச்சு. பட் ஆனால் அந்த போட்டிங் எல்லாமே ஆன்லைன்லேயே புக் பண்ணணும்னு சொன்னதுனால எங்களால் போக முடியல. ஸோ நீங்கள் இந்த மாதிரி எதாவது பிளான் போட்டிங்கன்னா ஆன்லைன்லேயே அது முன்னாடியே புக் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த போட்டிங்க்கு பிளான் பண்ணிக்கலாம். அது ஸ்பெசிஃபிக் டைமில் தான் இருக்குது. அதே மாதிரி அங்கே உங்களுக்கு ட்ரக்கிங்கும் நிறையா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் தனியாக செப்பரேட்டாக ட்ரக்கிங் போகிற மாதிரி பிளான் இருந்தால் கூட ஒரு 2 hours ட்ரக்கிங்க்கு நீங்கள் அங்கே புக் பண்ணி அவங்களே எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு வராங்க.